Sunday early morning five ஓ கிளாக்குங்க. சதத்திகா பார்த்திங்கன்னா நேற்றே வந்து ஸ்கூல்லேருந்து நேராக இங்கே கோயம்புத்தூர் வந்துட்டாங்க. எப்போவுமே பார்த்திங்கன்னா பாப்பாங்க ரெண்டு பேரும் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த பூஜையாக இருந்தாலும் ஈவினிங் நம்ம சாமிக்கு பண்ணுற பூஜையாக இருந்தாலும் ரெண்டு பேருமே அதில் ஏதாவது ஒரு பார்ட் பண்ணுவாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சதுர்த்திக்கா நானே முன்னாடி இருக்கிற சாமிக்கெல்லாம் தீபம் பற்ற வைக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே தீபம் ஏற்றிட்டாங்க. இது வந்து ஹாலில் இருக்கக்கூடிய விநாயகருங்க. இவங்களை பார்த்திங்கன்னா காருக்காக தான் வாங்கியிருந்தோம். முதல்ல இருந்த காரில் இவங்க இருந்தாங்க. அந்த கார் கொடுத்துட்டோம் அப்படிங்கிறனால அவரை எடுத்து போடுறதுக்கு மனசு இல்லாமல் நான் ஹாலில் வச்சு அவங்கள கும்பிட்டுருக்குறேங்க. உருளிக்கு பக்கத்தில் வச்சுருக்கக்கூடிய மயில் இறகு வந்து ஒருத்தர் சொன்னாருங்க, கண்ணாடி டம்ளரில் வந்து மஞ்சள் தூள் போட்டு மூணு மயில் இறகு வந்து வச்சோம் அப்படின்னா வீட்டில் வந்து எப்பவுமே பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்குன்னு சொன்னாருங்க. அவர் சொன்ன நாள்லேருந்து நான் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேங்க. கிட்டத்தட்ட டூ மந்த்ஸ்க்கு மேலேயே நான் அதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா சதத்திகா வந்து சாம்பிராணியெல்லாம் காட்டி முடிச்சுட்டு அவங்க சாம்பிராணியோட இதில் வச்சு அவங்க க்ளோஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணினாலும் அவங்களுக்கு அதை வந்து நம்ம சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க நம்மளை விட ப்ராப்பராக அழகாக பண்ணுவாங்க. இப்போ பூஜை ரூமில் வந்து தேவையான எல்லாமே நான் ரெடி பண்ணி கொடுத்துட்டேங்க. அவங்கள தீபம் போட சொல்லிட்டு வெளியில் பார்த்திங்கன்னா கோலம் போட்டு தீபம் வச்சுட்டு நிலவு பூஜை வந்து நான் பண்ணி முடிச்சுட்டு தான் பாப்பா கிட்ட கொடுத்துருக்கேங்க. அதனால் ஹாலில் வந்து அவங்க தீபம் போட்டுட்டு அடுத்தது வந்து நேராக பூஜை ரூமுக்கு வந்துட்டாங்க. எப்போவுமே பார்த்திங்கன்னா காலையில் நாலரை டு அஞ்சு மேக்ஸிமம் அந்த டைமுக்குள்ளே நம்ம வந்து தீபம் போட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. முடியாத பட்சத்தில் பார்த்திங்கன்னா அஞ்சரை மணிக்குள்ளேயாச்சும் நம்ம தீபம் எல்லாமே ஏற்றிடணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா சதுர்த்திக்கா வந்து முதல்ல வந்து விநாயகருக்குன்னே தனியாக நம்ம ஒரு தீபம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஏற்றுவாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு ஏற்றிட்டு முருகப்பெருமானுக்கு ஏற்றிட்டுங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பஞ்சகாவிய விளக்கில் நெய் விட்டு திரி போட்டு நான் வச்சுருக்கேங்க. எப்பவுமே பஞ்சு திரியில் நெய் விட்டு பஞ்சகாவிய விளக்கு வந்து நம்ம எரிய வச்சோம் அப்படின்னா அதோட நறுமணமும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இன்னொன்று என்னென்னா அதோட பாசிட்டிவ் வைப் பார்த்திங்கன்னா இன்னும் அதிகமாகவே இருக்கும். நல்லெண்ணெயை விட நம்ம வந்து நெய் விட்டு ஏற்றுறது ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. மூகாம்பிகை அம்மா வந்து இப்போ நாங்கள் போன போது வாங்கிட்டு வந்திருந்தோம் இல்லைங்களா, அவங்களுக்கும் நம்ம இப்போது நெய் தீபம் ஒன்றும் நல்லெண்ணெய் தீபம் ஒன்றும் வந்து நம்ம ஏற்றிட்டுருக்கோங்க. முக்கியமாக நம்மளோட எட்டுக்கையம்மன் என்னோட இஷ்ட தெய்வம், அவங்களுக்காகவும் நம்ம ரெண்டு தீபம் ஏற்றிட்டுருக்கோங்க. அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மாவும் என்னோட இஷ்ட தெய்வங்கள் தாங்க. அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம தீபம் ஏற்றிட்டுருக்கோம். இந்த சாமிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு சிவலிங்கம் பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து திருவண்ணாமலையில் அந்த தீபம்லாம் ஏற்றுவாங்க இல்லைங்களா, அங்கிருந்து வந்த ஒருத்தர் வந்து எனக்கு கொல்லிமலையில் பூஜை முடிச்சுட்டு நான் உட்காண்ட்ருக்கும்போது அவர் வந்து எனக்கு அந்த லிங்கத்தை கொடுத்தாருங்க. வேறு ஒரு சிவாலயத்திலிருந்து கொண்டு வந்து கொடுத்துருந்தா கூட எனக்கு அவ்வளோ ஒரு அதிசயமாக நான் அதை நினச்சிருக்க மாட்டேங்க. ஆனால் வந்து திருவண்ணாமலையில் வந்து மேலே தீபம் போடுவாங்க இல்லைங்களா, அண்ணாமலையார் தீபம், அது போடுற அந்த சாமி வந்திருந்தார் இல்லைங்களா, அவர் கொடுத்தது பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ ஒரு சிலிர்ப்பான ஒரு தருணமாக இருந்துச்சுங்க. என்னோடய அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மாவுமே வந்து வீட்டில் வந்து என்னை வச்சு வழிபடுன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. அன்னையிலிருந்தே பார்த்திங்கன்னா நான் அந்த லிங்கத்துக்கு ப்ராப்பராக வந்து பூஜைகள் வந்து பண்ணிகிட்ருக்கேங்க. அவரை வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா நான் அந்த பசு சாணத்தில் செஞ்ச திருநீர் இருக்கும் இல்லைங்களா, அதில் தான் அவரை அமர வச்சுருக்கிறேங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா எல்லா தெய்வத்துக்கும் தீபம் ஏற்றிட்டு நாங்கள் வெளியில் பார்த்திங்கன்னா மீனாட்சி அம்மாவை பெரிய ஃபோட்டோவாக வச்சு வழிபட்டுட்ருக்குறோங்க. மீனாட்சி அம்மாவுக்கும் பாப்பா வந்து தீபம் போட்டுட்டாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்துக்கு அஞ்சு தீபம் போடுறது வந்து அண்ணாமலையார் முன்னாடி வச்சு தான் போடுவேங்க. பஞ்சபூதத்துக்கு வந்து அதை அர்ப்பணிக்கிற மாதிரி நினச்சி தான் நான் அந்த தீபம் போட்டுட்ருக்குறேங்க. முருகருக்கு பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு என்னால் முடிஞ்சால் வெற்றிலை தீபம் போடுவேங்க. மேக்ஸிமம் வீட்டில் இருக்க முடியறதில்ல அப்படிங்கிறதுனால சம்டைம்ஸ் நான் வீட்டில் இருக்கும்போது மட்டும்தான் என்னால் அது பண்ண முடியுதுங்க. நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா நம்ம ஏர்லி மார்னிங்கே எந்திரிக்கிறதுனால நம்ம வந்து ஃப்ரூட்ஸு அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கிற பொருட்கள் அப்படி தான் வைக்க முடியுதுங்க. ரொம்ப விசேஷமான நாட்களில் மட்டும்தான் நான் சக்கரை பொங்கல் இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு வைப்பேங்க. மற்ற நாளில் பார்த்திங்கன்னா செவ்வாய் வெள்ளி மேக்ஸிமம் மாதுளம்பழம் வச்சுருவேங்க. அப்படி இல்லைன்னா வாழைப்பழம் ரெண்டு வாங்கி வைப்பேங்க. அதுவும் இல்லைன்னா பேரிச்சம்பழம் ரெண்டு, கரும்பு சர்க்கரையும் அவலும், இல்லைன்னா கரும்பு சர்க்கரையும் பொட்டுக்கடலையும் கற்கண்டு முந்திரி மட்டுமே கூட வைப்பேங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ் இருந்தால் ட்ரை ஃப்ரூட்ஸ் வைப்பேங்க. என்ன நம்ம வீட்டில் என்ன அவைலபிளாக இருக்கோ அதை வந்து நம்ம சாமிக்கு மனசார வச்சு அவங்கள வழிபட்டால் போதுங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா வீட்டில் நாங்கள் கற்பூரம் வந்து ஏற்றுறது இல்லைங்க. முதல்லலாம் கற்பூரம் ஏற்றிட்டு இருந்தேங்க. அதில் வரக்கூடிய புகை பார்த்திங்கன்னா ரூம் ஃபுல்லாக பிளாக் அடிச்சிருது அப்படிங்கிறதுக்காக நான் குருக்கள் கிட்ட போய் கோவிலில் கேட்டேங்க. இப்படி கற்பூரம் வந்து வீட்டில் வந்து பருத்தி வைக்கிறதுனால இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகுதுங்க, அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஏதாவது பண்ணலாங்களான்னு கேட்டபோது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்கள் வந்து நெய் தீபம் வந்து அதுக்கு பதிலாக ஏற்றுங்க, கற்பூரத்தை விட ரொம்ப விசேஷமானது நெய் தீபம் அப்படின்னு சொன்னாருங்க. தீப தூபம் எல்லாமே நம்ம காட்டினதுக்கப்புறமா ஆரத்தி காட்டும்போது கற்பூரத்துக்கு பதிலாக நெய் தீபத்தில் தாங்க நான் காமிச்சிட்ருக்கேன். ஒன் இயராகவே அவர் சொன்னதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறேங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா நான் காட்டிகிட்ருக்கக்கூடிய சாம்பிராணி கூட பார்த்திங்கன்னா நாங்கள் வெளியில் கடையில் வாங்குறது இல்லைங்க. நூற்றி எட்டு பொருட்கள் நாங்களே வாங்கி அதை வந்து அரைச்சி அதை தான் வந்து நாங்கள் சாம்பிராணியை யூஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. நீங்கள் வீட்டில் எந்த சாம்பிராணி யூஸ் பண்ணாலும் சரிங்க, நாட்டு மருந்து கடையில் போய் வெண்கடுகுன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. வெள்ளையாக கடுகு மாதிரியே இருக்குங்க. அதை வந்து அந்த சாம்பிராணியில் மிக்ஸ் பண்ணி வீடு ஃபுல்லாக வந்து நீங்கள் தூபம் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டில் எப்பவுமே வாசம் பண்ணுவாங்க.
இன்னொன்று என்ன அப்படின்னா, பீரோவில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா தாளோ இருபது ரூபா தாளோ ஏதாவது ஒன்று நாலஞ்சு தாள் வச்சு அது கூட பார்த்திங்கன்னா வெண்கடுகு ஜவ்வாது ரெண்டும் கலந்து நீங்கள் பர்ஸில் போட்டு அப்படியே உள்ளே வச்சிட்றீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் எடுத்து பூஜையில் வச்சுட்டு திருப்பி உள்ளே எடுத்து வச்சுருங்க. அப்படி இருந்துச்சு அப்படி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டில் வாசம் பண்ணுவாங்க. இது உணர்வு பூர்வமாக நான் வந்து செஞ்சு எனக்கு வந்து பயனடைஞ்சதுனால நான் சொல்கிறேங்க. இது வந்து நான் ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிற ஒரு விஷயங்க. இதெல்லாம் வந்து எங்களால் காலையில் எழுந்திரிச்சு பண்ண முடியலைங்க. வீட்டில் நிறையா வேலை இருக்குது, ஹஸ்பண்ட் அனுப்பிச்சி விடணும் வேலைக்கு, குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும், இப்படி நிறையா ப்ராப்ளம்ஸ் இருக்கும் இல்லைங்களா நிறையா லேடிஸ்க்கு. அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் செவ்வாய் வெள்ளி ரெண்டு நாள்லையாச்சும் நீங்கள் நேரமாக எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த பூஜை வீட்டில் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த வைப்ரேஷன் தெரியுங்க. டெய்லி ஃபாலோ பண்ண முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும்தான் நான் அந்த டூ டேஸ் சொல்கிறேங்க. டெய்லி உங்களால் ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா வீட்லேயே நீங்களே ஒரு பத்து நாளைக்கு நீங்கள் செஞ்சு பாருங்களேன். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி நிறையா இருக்குங்க. திங்கிங் எல்லாமே உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, நல்லதை நோக்கியே இருக்குங்க. எப்படி நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம், அடுத்தது நம்ம என்ன பண்ணலாங்கிற ஒரு திங்கிங் வந்து அந்த கடவுள் நம்மளுக்கு கொடுப்பாருங்க. இது வந்து இதுவும் நான் வந்து உணர்வு பூர்வமாக அறிஞ்சது தாங்க. என்னடா இப்படி இருக்குதே லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடங்கி போகாமல் என்னவா இருந்தாலும் நம்மளுக்கு மேலே ஒரு கடவுள்னு ஒருத்தங்க இருக்காங்க, மேலே ஒரு சக்தின்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி நம்பி நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருச்சு அந்த முக்கோடி தேவர்களை வேண்டிக்கும் போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அவங்க நம்மளை கைவிட மாட்டாங்க. நான் பார்த்திங்கன்னா முதல்ல வந்து விநாயகர் துதி கண்டிப்பாக பாடிடுவேங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் குலதெய்வத்தோட படம் இருந்தாலும் இல்லைனாலும் அவங்களுக்கு நீங்கள் கும்பம் வச்சுருந்தாலும் வைக்கலைனாலும் நீங்கள் மனசார அவங்கள வேண்டுனீங்கனாவே அதுவே அவங்களுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்குங்க. நம்ம முன்னோர்கள் இல்லைங்களா, அவங்க அவங்க கூப்பிட்ட உடனே ஓடி வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் எப்பவுமே விநாயகர் துதிக்கு அப்புறமா எங்களோட குலதெய்வ தங்கமான மனசில் வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா தாங்க இஷ்ட தெய்வமான கொல்லிப்பாவையை வேண்டிக்குவேன். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு இஷ்ட தெய்வம் இருக்கும் இல்லைங்களா, அந்த இஷ்ட தெய்வமே நம்மளுக்கு வந்து வரம் கொடுக்கணுன்னாலும் நம்மளோட குலதெய்வத்தோட அருள் நம்மளுக்கு இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் மறக்காமல் நம்மளோட விநாயகர் பெருமானை வந்து கும்பிட்டோன்னே உங்களோட குலதெய்வம் என்னவோ அதை மனசார நினச்சிங்கன்னா போதும். கோவிலில் போய் நீங்கள் காலை வச்சிங்கன்னா அந்த வைப்ரேஷன் வேறீங்க. அது ரெகுலராக நீங்கள் போயிட்டுருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த வைப்ரேஷன் எப்படி இருக்குன்ட்டு. அப்படி போக முடியாதவங்க வந்து வீட்லேயே மனசார அவங்கள வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள நம்மளை கைவிட மாட்டாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரே ஒரு வெற்றிலையாவது வச்சு அதுக்கு மேலே தீபம் போடுங்க.
ஆறு வெற்றிலை வச்சு ஆறு தீபம் போடுறதுக்கு எங்களுக்கு வசதி இல்லை அப்படின்னா ஒரு வெற்றிலை வச்சு ஒரு தீபமாச்சும் போடுங்க. அவர் மனசார ஏற்றுப்பார். ஏன்னா எல்லா சுச்சுவேஷனும் கடவுளுக்கு தெரியும் இல்லைங்களா? நம்மளோட சுச்சுவேஷன் அவங்க புரிஞ்சுக்கிட்டு நம்ம மனசார அவங்கள வேண்டி உருகி நின்னோம் அப்படின்னா நம்மளுக்கான அருள் வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. அவங்க நம்மக்கிட்ட வந்து இவ்வளோ தீபம் போடணும், இவ்வளோ காசு கொடுக்கணும், இவ்வளோ பொருள் நீ எனக்கு வாங்கி கொடுக்கணும்னு கேட்குறது இல்லைங்க. நம்ம திருப்திக்காக நம்ம அதை செய்கிறோங்க. நீங்கள் மனசார வந்து கையெடுத்து கும்பிட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மனசார வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா எந்த தெய்வமாக இருந்தாலும் உங்கள் கண்ணு முன்னாடி நிற்பாங்க. இது வந்து உணர்வுபூர்வமாக நான் அறிஞ்ச உண்மைங்க. ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா எனக்கும் வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சுங்க. வெளியிலலாம் ட்ராவல் பண்ணிவிட்டு மிட் நைட்டு ரெண்டு மணிக்கு ஒரு மணிக்கெல்லாம் கூட நாங்கள் வருவோம். வந்தாலும் பார்த்திங்கன்னா எனக்கு வீட்டுக்குள்ளே வந்தாவே அந்த அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணுங்கிற திங்கிங் வந்துருங்க. எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் காலையில் எழுந்திரிச்சு அந்த தீபம் போட்டுட்டு உடனே படுக்கக்கூடாதுங்க. நம்ம ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு நம்ம பூஜையை முடிக்கிறோம் அப்படின்னா ஒரு எயிட் ஓ கிளாக் வரைக்குமாச்சும் அந்த தீபம் எரியிற வரைக்கும் நம்ம வந்து தூங்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இந்த டைமில் வீட்டில் குழந்தைங்க தூங்குறாங்க இல்லை ஹஸ்பண்ட் தூங்குறாங்கன்னா அது பிரச்சனை இல்லைங்க. நம்ம வந்து தீபம் போட்ட கையோடு போய் தூங்கக்கூடாதுங்க. சின்ன சின்ன வேலை இருந்துச்சுன்னா அதை முடிச்சுட்டு ஒரு எட்டு மணி அளவில் கூட நீங்கள் போய் மறுபடி திரும்பி ரெஸ்ட் எடுத்துக்கலாங்க. நீங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு மண்டலத்துக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக பாசிட்டிவ் எனர்ஜியும் வைபும் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணணுங்கிற தெளிவான முடிவுகள் நம்மளுக்கு கிடைக்குங்க. இல்லை ஒரு மண்டலம் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அட்லீஸ்ட் இருபத்தி ஏழு நாளைக்காச்சும் நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஒரு மாற்றம் ஏற்படுங்க. ஏன்னா என் வீட்டில் ஏற்பட்டதுனால நான் சொல்கிறேங்க. வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே என்னோடய மனமார்ந்த நன்றிகள். Love you all.